விடுதலை நாளை கொண்டாடும் வேளையில் அரசு மருத்துவர்களின் கோரிக்கைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைவேற்ற வேண்டும் என அரசு மருத்துவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழுவின் தலைவர் மருத்துவர் பெருமாள் பிள்ளை இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அரசு மருத்துவர்களுக்கான அரசாணை முன்னூற்று ஐம்பத்து நான்கின் படி பனிரண்டு ஆண்டுகளில் ஊதியப்பட்டை நான்கு வழங்கப்படும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பை வரும் பதினைந்தாம் தேதி விடுதலை நாளில் முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கொரோனா பேரிடரில் பணியாற்றி உயிரிழந்த அரசு மருத்துவர் விவேகானந்தனின் மனைவிக்கு அரசு வேலைக்கான ஆணையை விடுதலை நாள் கொண்டாட்டங்களின் போது முதலமைச்சர் வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கொரோனா பேரிடரில் பணியாற்றி உயிரிழந்த அரசு மருத்துவர் விவேகானந்தன் மனைவிக்கு அரசு வேலைக்கான ஆணையை தன் கைகளால் வழங்கிட வேண்டுகின்றோம். மேலும் அரசு மருத்துவர்களுக்கு அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நான்கின் படி பன்னிரண்டு ஆண்டுகளில் ஊதியப்பட்டை நான்கு வழங்கப்படும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பினை அன்று வெளியிட வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
கடந்த பத்து ஆண்டுகளாக ஊதிய உயர்வு கோரி அரசு மருத்துவர்கள் போராடி வரும் நிலையில் அரசாங்கத்தின் மனசாட்சியை தட்டி எழுப்ப முடியவில்லை என்றும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் அரசு மருத்துவர்களுக்கு நாட்டிலேயே குறைவான ஊதியத்தை தந்து அவமானப்படுத்துவது வருத்தமளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.